Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ட்ரஸ்டபுளாக பே பண்ணக்கூடிய ஒரு ஆன்லைன் ஜாப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வெப்சைட் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது. ஏன்னா இது வந்து ஆக்சுவலாக ஒரு ஃபாரின் வெப்சைட், இன்டர்நேஷ்னல் லெவலில் இருக்குது. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணிட்டும் இருக்கிறாங்க. அதுக்கான பேமெண்ட் ப்ரூஃப்ஸும் நான் வந்து உங்களுக்கு வந்து இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன், நீங்கள் வந்து பார்க்க முடியும். இதில் என்னெல்லாம் ஜாப் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னா உங்களுடைய இடத்துக்கு ஏற்ற மாதிரியான சர்வே வந்து கொடுக்குறாங்க. இப்போ எனக்கு வந்து ஒரு சில சர்வே கொடுப்பாங்க, ஏன்னா என்னுடைய ஏஜுக்கு என்னுடைய டீட்டெயில்ஸ்க்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறாங்க. உங்களுடைய ஏஜுக்கோ இல்லை உங்களுடைய லொக்கேஷனில் இருக்க மாதிரியான சர்வே வந்து இந்த இடத்துல கொடுக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு சர்வே ஜாப்லேயே அதிகமாக பே பண்ணக்கூடிய ஒரே வெப்சைட் இதுதான். ஒரு சர்வேக்கு குறைஞ்சது $1 கொடுக்குறாங்க. $1 வந்த உடனே நீங்கள் ஈஸியாக உங்களுடைய பேபால் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் மணி வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிற முடியும். இது வரைக்கும் நம்ம சேனலில் நிறைய ஆன்லைன் ஜாப்ஸ் பார்த்துருப்போம். அந்த ஆன்லைன் ஜாப்ஸ்லேயே சர்வே கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஜாப்ஸ் வந்து ஒரு 2-3 ஜாப்ஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். அதில் வந்து நார்மலாக வந்து ஒரு சர்வேக்கு வந்து 10 ரூபாய் 20 ரூபாய் இந்த மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. ஆனால் இந்த surveytime.io அப்படிங்கிற இந்த வெப்சைட்டு மூலயமா $1க்கு ஒரு சர்வேக்கும் $1 கொடுக்குறாங்க. நம்ம இந்தியன் கரன்சி படி 73 ரூபாயிலேருந்து 75 ரூபாய் வரைக்கும் ஒரு சர்வேக்கு வந்து கொடுக்குறாங்க. ஓகேங்களா? ஒரு நாளைக்கு ஒரு சர்வே கூட வரலாம், இல்லை 10 சர்வே வரலாம். அது உங்களுடைய லெவலுக்கு ஏற்ற மாதிரி. நீங்கள் வந்து இந்த இடத்துல அதிகமாக ஒர்க் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வே ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வெப்சைட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரஸ்ட்பைலட்டில் நான் செக் பண்ணி பார்த்ததில் 4.5 ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க் நான் வீடியோக்கு கீழே கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிச்சுட்டு கீழே போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப பிரயோஜனமாக இருக்கும். இது மூலியமாகவும் நீங்கள் மணியை வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். நிறைய பேர் வந்து நம்ம வீடியோஸ் வந்து பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஒரு சின்ன ஒரு ரிக்வெஸ்ட்டு, இது வரைக்கும் நம்ம Telegram channel நீங்கள் ஜாயின் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா அதுக்கான லிங்க்குமே நான் வீடியோக்கு கீழே அட்டாச் பண்ணிக்கிறேன். போயிட்டு நம்ம Telegram குரூப்பில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இது வந்து குரூப் சேனல் கிடையாது. இதில் உங்களுடைய டவுட்ஸ் எதாக இருந்தாலும் நீங்கள் வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த குரூப்பில் ஒரு 1200 மெம்பர் வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தான் இருக்கிறாங்க. உங்களுக்கு என்ன டவுட் இருந்தாலும் என் மூலியமாகவும் நம்ம சப்ஸ்கிரைபர் மூலியமாகவும் நீங்கள் டவுட் வந்து கிளியர் பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த வெப்சைட்டில் நம்ம சப்ஸ்கிரைபரும் சரி நானும் சரி பர்சனலாக என்னென்ன ஆன்லைன் ஜாப்லாம் பண்ணிகிட்டு இருக்கிறேன், எந்தெந்த ஆப்பில் வந்து பேமெண்ட் எடுத்துகிட்டு இருக்கேன், எந்தெந்த ஆப் வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கிறத இந்த இடத்துல நீங்கள் வந்து நொடிக்கு நொடியில் வந்து அப்டேட் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம Telegram குரூப்பில் போயிட்டு ஜாயின் பண்ணி வச்சுக்கோங்க. சரி வாங்க இன்றைக்கி டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். Okay fine. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வெப்சைட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா surveytime.io இந்த வெப்சைட் தான். இந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்வே கம்ப்ளீட் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய ஹை பே கொடுக்கக்கூடிய ஒரு ட்ரஸ்டபுளான தரமான ஒரு வெப்சைட்னு சொல்லலாம். ஓகேங்களா? கண்ணை மூடிட்டு கூட ரெக்கமெண்ட் கொடுக்கலாம். அந்த அளவுக்கு இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்யூனாக பே பண்ணுறாங்க.
எந்த ஒரு லீகலுமே இல்லீகலுமே இல்லாமல் லீகலாக வந்து பார்த்தீங்கன்னா பே பண்ணுறாங்க. இதில் நீங்கள் ஏர்ன் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா பேபாலு, காயின் பேஸ், அதாவது பிட்காயின் மூலியமாக மணி ஏர்ன் பண்ணிக்கலாம், அமேசான் பே மூலியமாக மணி வந்து எடுத்துக்கிற முடியும். இந்த மாதிரி ஆப்ஷன்லாம் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நம்ம இதில் உள்ளே போயிட்டு வந்து டேரெக்டாக வந்து ரிஜிஸ்டர் பண்ணலாம். ரிஜிஸ்டர் பண்ணுறது ரொம்ப சிம்பிள் தான். இந்த இடத்துல Facebook account, Google account, Twitter account இது மூணுமே வச்சு நீங்கள் டேரெக்டாக வந்து உள்ளே என்ட்ரி ஆகிக்கலாம். இப்போது கூகுள் அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். கூகுளுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் மொபைலில் எத்தனை இமெயில் ஐடி வந்து லாகின் பண்ணியிருக்கீங்களோ அந்த இமெயில் ஐடி வந்து ஷோ ஆகும். நீங்கள் ஆன்லைன் ஜாபுக்கு எந்த மெயில் ஐடி வச்சு ஒர்க் பண்ணுறீங்களோ அந்த மெயில் ஐடியை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்டர்ஃபேஸ் தான் இந்த இடத்துல இருக்கும். ஓகேங்களா? இந்த இடத்துல ஸ்டார்ட் now அப்படிங்கிற கிளிக் பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி இந்த ஜாப்பை வந்து நீங்கள் மொபைல் மூலியமாகவும் பண்ணிக்கலாம், லேப்டாப், கம்ப்யூட்டர், பிசி மூலியமாகவும் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக லேப்டாப் ஸ்க்ரீனில் வந்து ஷேர் பண்ணியிருக்கிறேன். மொபைல் மட்டும் வச்சுருக்கீங்க அப்படின்னா மொபைல் மூலியமாகவே இதில் வந்து நல்லா வந்து ஒரு இன்கம் வந்து பார்க்க முடியும் உங்களால். ஓகேங்களா? இந்த இடத்துல ஸ்டார்ட் now அப்படிங்கிற கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு 31லேருந்து 31 கொஸ்டின்ஸ் வந்து கேட்போம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. 31 சொன்ன உடனே இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணவோ இந்த வெப்சைட் வந்து தூக்கி போடவோ போகாதீங்க. ஏன்னா இந்த இடத்துல ரொம்ப சிம்பிளான ஜாப் தான் கொடுக்குறாங்க. உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த இயரில் பிறந்தீங்க, இப்போ நீங்கள் எந்த இயரில் எந்த லொக்கேஷனில் வந்து இருக்கீங்க அப்படிங்கிறதான் கேட்பாங்க. இதெல்லாம் கஷ்டமான ஒர்க்கா? டிஎன்பிஎஸ்சியில் கூட நம்ம வந்து கஷ்டமான ஒர்க்கே கொஸ்டின்ஸே நம்ம வந்து படிக்கிறோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப சிம்பிள் தான். ஒரு சின்ன குழந்தைங்க கொஸ்டின் கேட்டால் கூட ஆன்சர் பண்ணக்கூடிய அளவுக்கு தான் இந்த 31 கொஸ்டினுமே இருக்கும். ஸோ அதனால் இந்த இடத்துல உங்களுடைய பர்த் டேட் வந்து கொடுங்க. உங்களுடைய டேட் எதுவோ அதை நீங்கள் வந்து கரெக்டாக வந்து இந்த இடத்துல கொடுக்கணும். ஓகேங்களா? இந்த மாதிரி 31 கொஸ்டினை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஓகே நண்பா, இப்போ நான் வந்து 31 கொஸ்டினுமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டேன். அந்த 31 கொஸ்டினுமே என்ன இருக்கும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன். உங்கள் பேர் என்னன்னு கேட்பாங்க, உங்கள் டேட் ஆஃப் பர்த் என்னன்னு கேட்பாங்க, நீங்கள் எந்த இயரில் பிறந்தீங்கன்னு கேட்குறாங்க, நீங்கள் என்ன இப்போ படிச்சுட்டு இருக்கீங்களா இல்லை ஒர்க் பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க. படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸ்னு கொடுங்க. எந்த காலேஜில் வந்து படிச்சிங்க, ஹைலைட்டு எஜுகேஷன் என்னன்னு கேட்குறாங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஒர்க்கிங் பீப்புளாக இருந்தீங்கன்னா என்ன ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் ஒர்க் பண்ணக்கூடிய அந்த ஆஃபீஸில் அந்த கம்பெனியில் எத்தனை எம்ப்ளாயிஸ் வந்து இருக்கிறாங்க, உங்களுடைய மந்த்லி இன்கம் என்ன ஆவரேஜாக, உங்கள் ஃபேமிலியில் எத்தனை மெம்பர் இருக்கிறாங்க, உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா இல்லையான்னு கேட்குறாங்க, மேரேஜ் ஆச்சுன்னா எத்தனை குழந்தைங்க இருக்குது அப்படிங்கிற கேட்குறாங்க. இந்த மாதிரி ஒரு பேசிக்கான கொஸ்டின் தான் கேட்குறாங்க. எனக்கு தான் கேட்டிருந்தாங்க. இதே மாதிரி தான் மோஸ்ட்லி டிஃபால்ட்டாக அப்படி தான் இருக்கும். இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டிங்க. அந்த ஜஸ்ட் அந்த 31 கொஸ்டினை கம்ப்ளீட் பண்ணுறதுக்கு ஒரு 5 நிமிஷம் கூட ஆகாது. டக்கு டக்குன்னு நீங்கள் ஈஸியாக கம்ப்ளீட். ஏன்னா அந்த இடத்துல வந்து சூஸ் the best answer மாதிரி தான் இருக்கும். நம்ம மேனுவலாக டைப் பண்ணணுங்கிற அவசியமே கிடையாது. ஓகேங்களா? அதனால டக்கு டக்குன்னு கிளிக் பண்ணிவிட்டு நம்ம நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு கொடுத்துட்டு வந்துக்கிட்டே இருக்கலாம். எல்லாமே ஃபில் பண்ணி கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் கொடுத்த மெயில் ஐடிக்கு வந்து ஒரு வெரிஃபிகேஷன் லிங்க் கொடுப்பாங்க. அந்த லிங்க் வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா இந்த டெஸ்ட்டில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் ஆகிட்டீங்க, பாஸ் ஆகிட்டீங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து ஜாபுக்கு டேரெக்டாக உள்ளே வந்துட்டீங்க. இந்த இடத்துல ஃபன் சர்வேன்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த இடத்துல 11 நிமிஷம் ஆகும். 11 நிமிஷத்துக்குள்ளே நீங்கள் வந்து இந்த சர்வே வந்து கம்ப்ளீட் பண்ணணும். யூசர்ஸ் வந்து 6 யூசர் தான் இருக்கிறாங்க. ஓகேங்களா? அதுக்கு இதை நீங்கள் டேக் சர்வே அப்படிங்கிற கிளிக் பண்ணி உள்ளே வந்து என்ட்ரி ஆகிக்கலாம். அதுக்கப்புறம் சர்வே ஆப்பர்ச்சுனிட்டி, ரிசர்ச் ஸ்டடி, அதுக்கப்புறம் ஈஸி சர்வே, அதுக்கப்புறம் user research survey, other survey, online survey, general customer சர்வேன்னு சொல்லிட்டு ஒரு நிறையா போயிட்டே இருக்குது. இந்த மாதிரி ஒரு சில வெப்சைட்லாம் வந்து லிமிட்டு தான் இருக்கும். இந்த இடத்துல லிமிட்டே கிடையாது. அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து போய்கிட்டே இருக்கும். இந்த சர்வேலாம் கம்ப்ளீட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து $1 வந்து கொடுக்குறாங்க. $1 வந்து 75 ரூபா இருக்கும் இந்த நம்ம இந்தியன் கரன்சி படி. அதை ஈஸியாக உங்களோட பேபால் அக்கௌண்ட்டுக்கு எடுத்துக்கலாம். பேபால் அக்கௌண்ட் இல்லாதவங்க க்ரியேட் பண்ணி வச்சுக்கோங்க. க்ரியேட் பண்ணிட்டு தான் அந்த ஜாப் வந்து ஒர்க் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து ஒர்க் பண்ணி ஏர்ன் பண்ணக்கூடிய மணி அமௌண்ட் வந்து அப்படியே தான் அந்த வாலெட்டில் இருக்கும். நீங்கள் எப்போ பேபால் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய மெயில் ஐடி நீங்கள் கொடுக்குறீங்களோ அப்போ தான் மணி வந்து உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க. அதனால் ஐயோ எனக்கு வந்து பேபால் அக்கௌண்ட் வந்து கிடையாது, இந்த வெப்சைட்டில் நம்ம வந்து ஒர்க் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணாதீங்க. ஏன்னா ஆன்லைனில் வந்து பார்த்தா இன்கம் பார்க்கணும் அப்படின்னா அவ்வளோ பெரிய கஷ்டமும் கிடையாது, அவ்வளோ ஈஸியும் கிடையாது. ஆவரேஜாக எல்லாமே நம்ம மைண்டு தான். நம்ம மைண்டு வந்து கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா எல்லாமே வந்து நல்லதாக தான் நடக்கும். நம்ம பிரபஞ்சம் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு இருக்கோம் நம்மளை, இவங்க வந்து இப்படி தான், அப்போ இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பிரபஞ்சம் தான் எல்லாமே முடிவு பண்ணும், நம்ம முடிவு பண்ண முடியாது. மைண்டை கரெக்டாக வச்சுக்கிட்டு இதை ஜஸ்ட்டு $1 தானே கொடுக்குறாங்க, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இக்னோர் பண்ணாதீங்க. கிடைக்கக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணிக்கோங்க, ஓகேங்களா? ஏன்னா எவ்வளோ பேர் வந்து வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு வந்து ஒரு 100 ரூபா கிடச்சிடாதா, ஒரு 500 ரூபா கிடச்சிடாதான்னு சொல்லிட்டு ஆன்லைனில் நிறைய பேர் தேடிட்டு இருக்க காலம்லாம் இப்போ வந்தாச்சு, ஓகேங்களா? அதனால் கிடைக்கக்கூடிய ஒரு ஜாப் கிடைக்குது அப்படின்னா அது வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த ஜாப்பை யார் வேணாலும் எடுத்து பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் கூட ஓகே, ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தாலும் ஓகே, இல்லை வந்து ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணிக்கிட்டு அடிஷ்னலாக இன்கம் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க யார் வேணாலும் பண்ணலாம். இந்த இடத்துல எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறது எதுவுமே கிடையாது. எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியான்னு சொல்லுவாங்களா, அது எதுவுமே கிடையாது. யார் வேணாலும் பண்ணலாம். ஜஸ்ட் உங்ககிட்ட ஆண்ட்ராய்டு மொபைல் ஃபோனை வித் வந்து ஒரு இன்டர்நெட் கனெக்ஷன் இருக்குது அப்படின்னா இது வந்து எடுத்து பண்ணுங்கள். மொபைல் ஃபோனே அதிகமாக நோண்டிகிட்டே இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இதை பண்ணுங்கள். நல்லா சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா இன்கம், நல்ல ஒரு ரெவன்யூ உங்களால் வந்து ஜென்ரேட் பண்ண முடியும். இதில் மற்ற ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா கீழே கொடுத்துருக்காங்க. இதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஃப்ரீக்வெண்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின் சொல்லிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா இந்த இடத்துல கிளிக் பண்ணி நீங்கள் படித்து பார்த்துக்கிற முடியும். How does it work அப்படிங்கிற கிளிக் பண்ணி இந்த இடத்துல எப்படி வந்து ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறத இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை நீங்கள் படிக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ நான் உங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஒரு 8 நிமிஷத்தில் 9 நிமிஷம் இருக்கும். அது அந்த 9 நிமிஷத்தையும் கம்ப்ளீட்டாக பார்த்து முடிச்சிட்டிங்க அப்படின்னா இதை போயிட்டு நீங்கள் படிக்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. நீங்கள் எல்லாமே ஃபில் பண்ணி முடிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக இதில் வந்து நீங்கள் மணி வந்து ஈஸியாக ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். ட்ரை பண்ணுங்கள். இல்லை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட்டில் பின் பண்ணி வைங்க, நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இல்லை என்கிட்ட ஏதாவது பர்சனலாக பேசணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய Telegram channel இருக்குது, என்னோடய இன்ஸ்டாகிராம் பேஜ் வந்து எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. போயிட்டு ஒன் பை ஒன்னாக வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி பாருங்கள். என்கிட்ட நீங்கள் வந்து டவுட்ஸ் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி டவுட்ஸ் வந்து இது பண்ணிக்க முடியும், கிளியர் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு ஏர்னிங்ஸ் வெப்சைட்டோட சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு நெக்ஸ்ட்டு புத்தம்பது வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.